بسم الله الرحمن الرحيم.
லைலத்துல் கத்ர் தொழுகை என்பது ரமலான் மாதத்தில் வரும் மிக முக்கியமான ஒரு இரவு தொழுகை ஆகும். இந்த இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது என்று குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது. இந்த இரவில் செய்யப்படும் அனைத்து நற்செயல்களும் அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. லைலத்துல் கத்ர் தொழுகையை எப்படி தொழுவது என்பதை இப்போது பார்க்கலாம். தொழுகைக்கான நேரம். லைலத்துல் கத்ர் இரவு ரமலான் மாதத்தின் கடைசி 10 இரவுகளில் ஒற்றைப்படை இரவுகளில் வரும் என்று நம்பப்படுகிறது. எனவே 21, 23, 25, 27 மற்றும் 29 ஆகிய இரவுகளில் இந்த தொழுகையை தொழுவது மிகவும் சிறந்தது. இந்த இரவு சூரியன் மறைந்த பிறகு தொடங்கி அதிகாலை வரை நீடிக்கும். தொழுகை முறை. லைலத்துல் கத்ர் இரவில் நபிகள் நாயகம் சல் அவர்கள் நீண்ட நேரம் நின்று தொழுதார்கள். எனவே இந்த இரவில் நீண்ட நேரம் நின்று தொழுவது சிறந்தது. இந்த இரவில் குர்ஆனை ஓதுவது மிகவும் சிறந்தது. குறிப்பாக சூரத்துல் கத்ர் மற்றும் சூரத்துல் இக்லாஸ் ஆகிய சூறாக்களை ஓதுவது சிறந்தது. இந்த இரவில் துஆ செய்வது மிகவும் முக்கியமானது. குறிப்பாக பாவமன்னிப்பு மற்றும் உலக நன்மைக்கான துஆக்களை செய்வது சிறந்தது. தொழுகைக்கான நிய்யத். லைலத்துல் கத்ர் இரவில் தொழுவதற்கான நிய்யத்தை மனதளவில் உறுதி செய்து கொள்வது அவசியம். தொழுகைக்கான ரக்காத்கள். லைலத்துல் கத்ர் இரவில் எத்தனை ரக்காத்கள் தொழ வேண்டும் என்பதற்கு குறிப்பிட்ட எண்ணிக்கை இல்லை. உங்களுக்கு விருப்பமான எண்ணிக்கையில் ரக்காத்கள் தொழுது கொள்ளலாம். இரண்டு இரண்டு ரக்காத்களாக தொழுவது சிறந்தது. இரவு தொழுகையை கியாமுல் லைல் தொழுவது சிறந்தது. இந்த இரவில் திக்ர் செய்வது மிகவும் சிறந்தது. குறிப்பாக சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் மற்றும் லா இலாஹ இல்லல்லாஹ் ஆகிய திக்ருகளை செய்வது சிறந்தது. லைலத்துல் கத்ர் இரவில் மற்ற நற்செயல்கள்: ஏழைகளுக்கு தானம் செய்வது, குர்ஆனை தியானிப்பது, தௌபா மற்றும் பாவமன்னிப்பு கேட்பது, அதிகமாக துஆ செய்வது. லைலத்துல் கத்ர் இரவில் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டு நன்மைகளை செய்ய அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.
ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين.